மூலப்பத்திரத்தின் நகலை தகவல் உரிமைச் சட்டத்தில் கேட்ட தகவல் ஆர்வலருக்கு தகவல் மறுக்கப்பட்டுள்ளது. இது சரியா? வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கம் நண்பர் நரேந்திரன். நம்முடைய நண்பர் சார்பதிவாளர் அலுவலகத்துடைய பொது தகவல் அதிகாரியிடம் தன்னுடைய சொத்தின் மூலப்பத்திரங்களை விவரத்தை, மூலப்பத்திரத்தின் நகல்களை தகவல் உரிமைச் சட்டத்தில் வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு பொது தகவல் அலுவலர் தகவல் உரிமைச் சட்டத்தின் பிரிவு 2F படி வழங்க முடியாது, தகவல் ஆணையத்தின் தீர்ப்புகள் படி தகவலை வழங்க முடியாது என்று தகவலை மறுத்திருக்கின்றார். இது சரியா என்பதை இந்த பதிவில் பார்க்கின்றோம். நண்பர்களே, நம்முடைய தகவல் ஆர்வலர் கோரிய தகவல் பெறக்கூடிய தகவலா என்று பார்த்தால், தகவல் உரிமைச் சட்டத்தை பொறுத்தவரை ஒரு பொது அதிகார அமைப்பிடம் என்னென்ன தகவல் இருக்கின்றதோ அவற்றை குறிப்பிட்டு சொல்லி கேட்டு பெறுவதற்கு, பார்வையிடுவதற்கு, வாங்குவதற்கு, நகல் பெறுவதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. பொது தகவல் அதிகாரி பொறுத்தவரை, பொது அதிகார அமைப்புகளை பொறுத்தவரை தகவல் உரிமைச் சட்டத்தை பயன்படுத்தி யார் தகவல் கேட்கின்றார்களோ அவர்களுக்கு தகவல் உரிமைச் சட்டத்தின் கீழ் நியாயமாக, நேர்மையாக, கண்ணியமாக ஒரு சாமானிய மனிதனுடைய இடத்தில் இருந்து அவருக்கு வழிகாட்டுதல்களை வழங்கி அவருக்கு உரிய தகவல்களை வழங்குவதற்கு பொது அதிகார அமைப்பு, பொது தகவல் அதிகாரிகள் உதவி செய்ய வேண்டும். நம்முடைய தகவல் கோரிய நண்பர் தகவல் உரிமைச் சட்டத்தை பற்றி ஒரு புரிதல் இல்லாமல், மூலப்பத்திரம் என்றால் என்னவென்கின்ற ஒரு தெளிவு இல்லாமல் ஒரு பாமரத்தனமாக கேட்டிருக்கின்றார். மூலப்பத்திரம் என்னன்னு தெரியல, கண்டுபிடிச்சு கொடுன்னு கேட்டிருக்கார். இது அவருடைய அறியாமை. பொது தகவல் அதிகாரியை பொறுத்தவரை படித்தவர், நன்கு படித்தவர், அனுபவம் மிக்கவர், அரசு பணியில் இருப்பவர். அவருக்கு பயிற்சி கொடுத்திருக்கின்றார்கள். தகவல் சட்டத்தை அவர் கரைத்து குடித்துவிட்டு பத்திரப்பதிவு சட்டங்கள் எல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டு அவர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருப்பவர். அவருக்கு நடைமுறைகள், சட்டம் எல்லாமே நல்லா தெரியும். அவர் தகவல் ஆர்வலர் தகவல் உரிமை சட்டத்தில் மனு போட்டவருக்கு ஒரு வழிகாட்டுதலை வழங்கியிருக்கின்ற தகவல் சட்டம் பற்றிய வழிகாட்டுதலை, பத்திரப்பதிவு துறையின் நடைமுறை பற்றிய வழிகாட்டுதலை அவருக்கு தெரிவித்து அதன்படி அவர் மூலப்பத்திரங்களை பெறுவதற்கான வழிகாட்டுதலை சார்பதிவாளர்களுடைய பொது தகவல் அலுவலர் தெரிவிக்க வேண்டும். இதை விடுத்துவிட்டு அவர் சட்ட நூல்களை பயன்படுத்தி தகவலை மறுப்பதை தவிர்க்க வேண்டும். நம்முடைய மரியாதைக்குரிய மாநில தகவல் ஆணையர் செல்வராஜ் அவர்கள் கடலூரில் நடைபெற்ற முகாம் தகவல் ஆணையத்துடைய விசாரணையில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். தகவல் ஆர்வலர் தகவல் கேட்கின்ற பொழுது, தகவல் சட்டத்தை பயன்படுத்தி சாமானிய மனிதர்கள் தகவல் கேட்கின்ற பொழுது அவர்களுக்கு உரிய வழிகாட்டுதல்களை, தகவல் வழங்குவதற்கான வாய்ப்புகளை பொது தகவல்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதல்களை தெரிவித்திருக்கின்றார். இதெல்லாம் நம்ம பொது தகவல் அதிகாரிகள் பத்திரிகை செய்திகளை படிக்கிறதில்லை, ஒரு திமுக தெனாவட்டால் தகவலை மறுப்பதிலேயே குறியாக இருக்கின்றார்கள். நிற்க நாம் விஷயத்திற்கு வருவோம். மூலப்பத்திரம். மூலப்பத்திரம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி தொடர்ச்சியாக நம்முடைய நண்பர் கேட்டிருக்காங்க. இது தொடர்பாக நான் நிறைய பதிவு போட்டிருக்கேன். மீண்டும் அந்த விவரங்களை சொல்றேன். ஒரு சொத்து நாம் வாங்கியிருக்கின்றோம், நம்முடைய அனுபவத்தில் இருக்கின்றது, சட்டப்படி நம்முடைய கையில் இருக்கின்றது, அல்லது ஒரு சொத்தை வாங்கியிருக்கின்றோம். அந்த சொத்து தற்பொழுது யார் அனுபவத்தில் இருக்கின்ற, சட்டப்படி யாருடைய உரிமையில் இருக்கின்றது, அதற்கான ஆவணம் என்ன என்பது தற்போது இருக்கக்கூடிய பத்திரம். இந்த பத்திரத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்துமே மூல ஆவணங்கள், தாய் பத்திரங்கள் என்று சொல்லலாம். ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ராமசாமி அப்படின்னு ஒருத்தருக்கு 1905வது வருஷத்துல தமிழக அரசாங்கம் பட்டா கொடுத்திருக்கு. ராமசாமிக்கு 5 குழந்தைகள். அவர்கள் 5 பேருக்கும் ராமசாமி பங்கு பிரித்து கொடுத்திருக்கின்றார். அவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது தன்னுடைய குழந்தைகள் 5 பேரையும் அழைத்து அவரும் சேர்ந்து 6 பேரும் சேர்ந்து சொத்தினை பங்கு பிரித்து கொடுத்திருக்கின்றார்கள். அதில் ஒரு நபர் கந்தசாமி. அவர் தன்னுடைய சொத்தினை தன்னுடைய மகன் சார்லஸுக்கு உயிரில் எழுதியிருக்கின்றார். சார்லஸ்க்கு உயிரில் இருந்த சொத்தை சார்லஸ் அவர் தன்னுடைய மகன்கள் முருகனுக்கும் தன்னுடைய மகள் கஸ்தூரிக்கும், அவருக்கு 2 குழந்தைங்க, முருகன் ஒரு பையன், கஸ்தூரி ஒரு பொண்ணு, இவங்க 2 பேருக்கும் பாக பிரிவினை செய்து வைக்கின்றார். கஸ்தூரி கிடைத்த சொத்தினை கஸ்தூரி தன்னுடைய அண்ணன் முருகனுக்கு விடுதலை பத்திரம் கொடுக்கின்றார். முருகன் தன்னுடைய சொத்தினை தன்னுடைய மகன் பரமசிவனுக்கு தான ஆவணம் மூலமாக சொத்தினை வழங்கியிருக்கின்றார். பரமசிவன் கையில் இருக்கிற சொத்தினை நீங்கள் வாங்கியிருக்கின்றீர்கள். இப்ப இந்த சொத்துக்கு ஆவணம்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு கிடைத்த பாக பிரிவினை பத்திரமும் கஸ்தூரி முருகனுக்கு எழுதி கொடுத்த விடுதலை பத்திரமும் சேர்ந்து முருகனுக்கு அந்த சொத்து தொடர்பான உரிமையை கொடுத்திருக்கிறது. அதை அவர் பரமசிவனுக்கு கொடுத்திருக்கிறார், தான பத்திரமாக கொடுத்திருக்கிறார். இந்த தான பரமசிவன் பெற்ற தான பத்திரம் கடைசியாக இருக்கக்கூடிய பத்திரம். இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய கஸ்தூரி கொடுத்த விடுதலை பத்திரம், கஸ்தூரியும் முருகனும் எழுதி கொண்ட பாக பிரிவினை பத்திரம், சார்லஸ் கிடைத்த உயில் பத்திரம், கந்தசாமி பெற்ற பாக பிரிவினை பத்திரம், இவை அனைத்தும் மூல ஆவணங்கள். ராமசாமி கிடைத்த பட்டாதான் முதலில் கிடைத்த ஆவணம். இதிலிருந்து உரிமை மாற்றம் சரியாக வருகின்றதா, சிக்கல் இல்லாமல் வருகின்றதா என்பதை பார்ப்பதற்கு இந்த மூல ஆவணங்கள் உதவும். இப்ப ராமசாமிக்கு பட்டா வரதுக்கு முன்னாடி ஏதாவது பத்திரம் இருக்கின்றதா என்று பார்த்தால் அது அரசாங்கத்தின் சொத்தாக இருக்கின்றது. இந்த வகையில் ஒரு பத்திரத்தை, ஒரு ஆவணத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதற்கு அந்த ஆவணத்தில் உரியவருக்கு அந்த சொத்து எப்படி வந்தது என்ற உரிமை மூலத்தை முன்பு இருக்கக்கூடிய ஆவணங்களை வைத்து தேடுகின்ற பொழுது கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பத்திரமும் மூல ஆவணங்கள். நாம எளிமையா சொல்லலாம், உங்க கையில இருக்கிற பத்திரம் குழந்தை பத்திரம், சொத்துக்கான உரிமை பத்திரம். அது ஒரு அப்பா பத்திரம் இருக்கு, அதுக்கு ஒரு தாத்தா பத்திரம் இருக்கு, அதுக்கு ஒரு கொள்ளு தாத்தா பத்திரம் இருக்கு, அதுக்கு ஒரு எள்ளு தாத்தா பத்திரம் இருக்கு. அப்படியே முன்னோக்கி போயிட்டு இருக்கு. ஒரு காலகட்டத்துல வம்சாவளி பேர் தெரியாம ஒரு இடத்துல போய் நிற்கும். பிதுராஜித பாத்தியப்படுது, என்னுடைய அனுபவப்படி சொத்து பாத்தியப்படுது, ஒரு இடத்துல போய் நிற்கும். அது வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பத்திரங்களும் மூல ஆவணங்கள். இதுதான் மூலப்பத்திரம் அப்படிங்கிறது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ராமசாமிக்கு பட்டா வச்சு அதுக்கு முன்னாடி சொத்துல பத்திரம் எங்க இருக்குமான்னு பார்த்தா இருக்காது. இந்த பட்டா இருப்பதற்கே இருக்கக்கூடிய ஆவணம் அனைத்திற்கும் மூல ஆவணம். இந்த அளவிற்கு நாம் மூல ஆவணங்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப சார்பதிவாளருக்கு நம்முடைய நண்பர் என்னுடைய சொத்தின் மூலப்பத்திரங்கள் பற்றிய விவரங்களை தகவல் சித்திர கொடுன்னு சொல்லி கேட்கிறார். இப்ப இந்த விவரத்தெல்லாம் சார்பதிவாளர் இருக்கக்கூடிய பணியாளர் தேடிக்கொண்டிருந்தால் அவருடைய அரசு பணியை, மக்களுக்கான பணியை, அவர் செய்ய வேண்டிய கடமைகளை யார் செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கின்றது. தகவல் சட்டம் மிக தெளிவாக சொல்லுது. ஒரு அரசாங்கம் வந்து என்ன இருக்கோ இருக்கிறத வாங்கி நாம படிச்சு பார்த்து கண்டுபிடிச்சோம். இப்போ சார்பதிவாளர் அலுவலகத்தை பொறுத்தவரை சொத்தின் ஆவணங்களை தேடுவதற்கு மிக எளிமையான வசதி இருக்கிறது. வில்லங்க சான்றிதழ் அப்படியே 1905ஆம் வருடம் வரை, இன்றிலிருந்து 1905ஆம் வருடம் வரை இருக்கக்கூடிய வில்லங்க சான்றிதழை நகல் பெற்று வில்லங்க சான்றிதழ் விண்ணப்பம் கொடுத்து ஆன்லைன் வாயிலாகவே பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு வரை நாம் நேரில் சென்று தான் பெற வேண்டும். இப்பொழுது ஆன்லைன் மூலமாக பெறலாம். மேனுவலாக இருக்கக்கூடிய வில்லங்க சான்றிதழ் பெறுவதற்கு கடிதம் மூலமாக கூட பெறலாம். நிறைய வசதிகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்திற்கான வில்லங்க சான்றிதழை நாம் மனு கொடுத்து பெறுகின்ற பொழுது இந்த வில்லங்க சான்றிதழில் இந்த பத்திரங்கள் அனைத்துடைய விவரமும் வரும். பத்திரத்தின் எண், பத்திரத்தை யார் பெயருக்கு யார் எழுதி கொடுத்தார்கள், எந்த தேதி பத்திர பரிமாற்றம் நடைபெற்றது, சொத்து விவரம் என்ன, சர்வே எண் என்ன, அந்த பத்திரத்தில் இருக்கக்கூடிய சொத்தின் விவரம் சுருக்கமாக இவை அனைத்தும் வில்லங்க சான்றிதழ் வரும். இந்த வில்லங்க சான்றிதழை பெற்று நாம் இந்த விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் இந்த பத்திரத்தின் எண் கிடைக்கும். நாம் நகல் மனு கொடுத்து பத்திரத்தின் நகல்களை பெற்றுக் கொள்ளலாம். ரொம்ப எளிமையா ஆன்லைன் மூலமாகவே இவை அனைத்தையும் தமிழக அரசுடைய பத்திரப்பதிவுத்துறை செய்து கொண்டிருக்கின்றது.
பத்திரப்பதிவுத்துறையை பொறுத்தவரை பல்வேறு ஊழல் மலிந்து போயிருந்தாலும் கூட நகல் பெறுவது, வில்லங்க சான்று பெறுவதை பொறுத்தவரை பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் நமக்கு எளிமையாக உதவக்கூடிய வகையில் இந்த சிஸ்டம் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இவற்றை பயன்படுத்தி நாம் எளிமையாக இந்த விவரங்களை பெற்றுவிடலாம். இதில் ஏற்படுகிற குழப்பங்களை சரி செய்வதற்கு, இதில் ஏற்படுகிற குழப்பங்களை கண்டுபிடிப்பதற்கு, தவறுகளை வெளிக்கொண்டு வருவதற்கு தகவல் சட்டத்தை பயன்படுத்தலாம். அதை விட்டுவிட்டு எளிமையாக செய்ய வேண்டிய விஷயத்திற்கு தகவல் சட்டத்தை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். எங்கெங்கெல்லாம் நகல் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதோ அங்கு தகவல் சட்டத்தை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். தகவல் சட்டத்தில் ஒரு பத்திரத்தை பக்கத்தில் 2 ரூபாய் கொடுத்து பெறுகின்ற பொழுது இவ்வளவு பெரிய வசதியை உருவாக்கி கொடுத்திருக்கும் தமிழக அரசு பழைய பத்திரங்கள், மூலப்பத்திரங்கள் அனைத்தையும் டிஜிட்டல் மயமாக்கி ஸ்கேன் செய்து நமக்கு ஆன்லைன் மூலமாக நகல் வழங்கக்கூடிய வாய்ப்பினை உருவாக்கக்கூடிய தமிழக அரசு பல ஆயிரம் கோடி ரூபாய் இவற்றை பராமரிப்பதற்கு, இணையதளத்தில் இவற்றை எல்லாம் பதிவேற்றம் செய்வதற்கு, ஆன்லைன் மூலமாக வழங்குவதற்கு மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்திருக்கிறார்கள். இந்த முதலீட்டுக்கான தொகையை நம்மிடம்தான் நகல் பிரிந்த பொழுது அவர்கள் பெறுகின்றார்கள். ஒரு பத்திரம் நகல் பிரிந்த பொழுது 400 ரூபாய், 500 ரூபாய் ஆகிறது. ஒரு 4 பத்திரம் பக்கம் 5 பக்கம் வரக்கூடிய பத்திரத்தை நகலை பிரிந்த பொழுது 500 ரூபாய் தமிழக அரசுக்கு வருவாய் கிடைக்கின்றது. இந்த 4 பக்கத்தை தகவல் சட்டத்தில் பெறுகின்ற பொழுது ஒரு பக்கத்தில் 8 ரூபாய், 8 ரூபாயில நாம் வாங்கிட்டா 10 ரூபாய் விண்ணப்ப கட்டணம், 8 ரூபாய் நகல் வெறும் 18 ரூபாயில வாங்குகின்ற பொழுது இவ்வளவு பெரிய உதவி செய்யக்கூடிய வெளிப்படையான நிர்வாகத்தை உருவாக்கக்கூடிய பதிவுத்துறை லஞ்சம் ஊழல் மொத்தம் தான் இருக்கிறது. அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் மிகப்பெரிய அளவில் பதிவுத்துறை ஏழு கெட்டு போன அளவில் ஊழல் இருக்கின்றது. அதில் கீழ்மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை பங்கு போவதாக சொல்லிட்டாலும் எனக்கு தெரியாது, அதுக்குள்ளார போக வேண்டாம். நாம வில்லங்க சான்றிதழ் நகலை பற்றி மட்டுமே இந்த பதிவில் பார்ப்போம். வில்லங்க சான்றிதழ் நகலை பொறுத்தவரை மிக எளிமையாக லஞ்ச லாவண்யம் இல்லாமல் இணையதளம் மூலமாக பெறுவதற்கான, ஆன்லைன் மூலமாக பெறுவதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கின்றது. இவற்றை எளிமையாக பயன்படுத்தலாம். இவற்றை பயன்படுத்துகின்ற பொழுது தமிழக அரசுக்கு ஒரு 500 ரூபாய் ஒரு பத்திரத்தை நகல் வருகின்றது. நாம் ஒரு 18 ரூபாயில வாங்கல, தமிழக அரசுக்கு நஷ்டம் ஏற்படுகின்றது. இந்த சேவையை இன்னும் டிஜிட்டல் மயமாக்குவதற்கு, இன்னும் எளிமையாக்குவதற்கு நாம் வழங்கக்கூடிய கட்டணம் பயனுள்ள வகையில் இருக்கும். இவற்றையெல்லாம் அடிப்படையாக வைத்துதான் தகவல் ஆணையம் மிக தெளிவாக ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. எங்கு நகல் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதோ அங்கு நகல் பெறுவதற்கான கட்டணத்தை செலுத்த வேண்டும். தகவல் உரிமை சட்ட கட்டணம் பொருந்தாது என்கின்ற வழிகாட்டுதலை தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாம் தகவல் உரிமை சட்டத்தில் பத்திரத்தின் எண் சொல்லி எண்ணை குறிப்பிட்டு இந்த பத்திரத்தினுடைய நகல் தேவை என்று கேட்டாலும் கூட பக்கத்திற்கு 2 ரூபாய் என்கின்ற கட்டணத்தை பெறாமல் உண்மையில் பத்திரத்தின் நகல் பெறுவதற்கான கட்டணம் என்னவோ, நகல் மனுவிற்கான கட்டணம் என்னவோ அந்த கட்டணத்தை பெறுவதற்கு பத்திரப்பதிவுத்துறை உரிமை இருக்கின்றது. இந்த வகையில் தகவல் சட்டத்தை பயன்படுத்துவதற்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் இந்த பத்திர எண் கண்டுபிடிக்காமல் என்னுடைய மூலப்பத்திரத்தின் நகலை கொடுத்து கேட்கின்ற பொழுது நம் சார்பில் ஒவ்வொரு சர்வே எண்ணாக ஒவ்வொரு பெயராக தேடி ஒவ்வொரு வருடமாக தேடி நமக்கு எடுத்துக் கொடுப்பதற்கு பத்திரப்பதிவுத்துறையின் பணிப்பளு தேவையற்ற சிரமங்கள் உருவாகிவிடும். தகவல் சட்டம் இப்பரிவு பணிப்பளுவை அவர்கள் தலையில் சுமத்தவில்லை. இருக்கக்கூடிய ஆவணங்களின் நகலை பெற்று நாம் தான் தேடிக்கொள்ள வேண்டும். அந்த அளவில் நம்முடைய தகவல் ஆர்வலர் கோரிய தகவல் மனு தகவல் சட்டத்தின்படி மறுக்கக்கூடிய மனுவாக இருக்கிறது. அதே நேரத்தில் சார்பதிவாளர் பொது தகவல் தகவலை மறுத்த வீதம் தவறானது, சட்டப்படி தவறானது. அவர் வழிகாட்டுதல்களை நிச்சயமாக தகவல் ஆர்வலருக்கு தகவல் மனு கொடுப்பதற்கு தெரிவித்திருக்க வேண்டும். அந்த வகையில் நாம் புரிந்து கொள்வோம். மூலப்பத்திரத்தை நாம் கடைசியாக நம் கையில் இருக்கக்கூடிய பத்திரத்தை படிக்கின்ற பொழுது அதில் சொத்து எப்படி வந்தது என்று சொல்லியிருக்கும். இப்போ நம்ம பார்த்த எடுத்துக்காட்டில் இப்போ பரமசிவம் கையில் உடைய பத்திரம் நம்ம கையில் இருக்கு. இந்த பத்திரத்துக்கு மூலப்பத்திரம் என்னன்னு தேவைப்படும். பரமசிவம் சமூக சொத்தை விற்கிறார், பரமசிவத்துக்கு சொத்து விற்கிற உரிமை இருக்கா அப்படின்னு பார்க்கல சொல்லுது. 2 ஏக்கர் பரமசிவத்துக்கு முழுசா சொத்து வந்திருக்கு, அவருக்கு விற்கிறதுக்கு உரிமை இருக்கு தெரியுது. இருந்தாலும் இந்த சொத்து எப்படி வந்துச்சுங்கிறத பரமசிவம் அந்த பத்திரத்துல சொல்லியிருக்காரு. முருகன் என்பவர் சொல்றாரு, நீ என்னுடைய மகன், உன் மீது இருக்கக்கூடிய அன்பு பாசத்தால் நான் எனக்கு கிடைத்த சொத்தினை உனக்கு தானமாக கொடுக்கின்றேன். எனக்கு இந்த சொத்து பாக பிரிவினைப்படி பாதி வந்திருக்கின்றது. இரண்டில் ஒரு பாகம் பாதி சொத்து பாக பிரிவினை மூலமாக வந்திருக்கின்றது. இன்னொரு பாக சொத்து என்னுடைய சகோதரி கஸ்தூரி எனக்கு தான செட்டில்மெண்ட் மூலம் கொடுத்திருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கும். இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா முருகனுக்கு கிடைச்ச பாக பிரிவினை பத்திரத்தை பார்க்க வேண்டும். அந்த பாக பிரிவினை பத்திரத்தை பார்க்கும் அந்த பாக பிரிவினை பற்றி மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கும். சார்லஸ் என்பவர் உயிர் வழியாக எனக்கு சொத்தினை கொடுத்திருக்கிறார். சார்லஸுக்கு இரண்டு வாரிசுகள். அவர் சொத்து தொடர்பான எந்த ஏற்பாட்டையும் செய்து வைக்காமல் இறந்துவிட்டார். அவருடைய ஆண் வாரிசு முருகன், பெண் வாரிசு கஸ்தூரி. நாங்கள் இருவரும் சொத்தை சமமாக பகிர்ந்தோம், பிரித்துக் கொண்டோம் என்று இருக்கின்றது. இப்ப முருகனுக்கு பாதி சொத்து இந்த பாகப்பிரிவினை மூலமாக வந்தது, முழு உரிமையை கொண்டது என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். இன்னொரு பாதி சொத்து கஸ்தூரி என்பவருக்கு பாத்தியப்பட்டது. அதை அவர் முருகனுக்கு தான செல்வன் மூலமாக கொடுத்திருக்கின்றார். நீ என்னுடைய சகோதரன் விடுதலை பத்திரம் மூலமாக கொடுத்திருக்கின்றார். அந்த விடுதலை பத்திரத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அண்ணா நீ எனக்கு சகோதரனாக இருக்கின்றாய், நம்முடைய தந்தை சார்லஸுக்கு உயிர் வழி பாத்தியப்பட்ட சொத்தை தந்தை எந்த ஏற்பாடும் செய்யாமல் எதுவும் ஆவணம் செய்து வைக்காமல் சொல்லாமல் போயிட்டாரு. அவருடைய சொத்தை நீங்களும் நானும் பகிர்ந்து வச்சுக்கிட்டோம். உங்களுக்கு பாதி சொத்து வந்துருச்சு, எனக்கு பாதி சொத்து வந்துருச்சு. இந்த பாதி சொத்தை நான் உங்களுக்கு விடுதலை கொடுக்குறேன், எனக்கு வேணாம் நீங்களே வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி விடுதலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விடுதலை பத்திரம் மூலமாக கொடுத்திருக்கார். இப்போ முருகனுக்கு இந்த சொத்து தொடர்பான முழு உரிமை வந்திருக்கிறது. இப்போ நம்ம மூலப்பத்திரத்தை பார்க்கிறோம். சார்லஸுக்கு அந்த உயில் எழுதுவதற்கான உரிமை இருக்கின்றதா? இப்ப கஸ்தூரிக்கு விடுதலை கொடுப்பதற்கு உரிமை இருக்கின்றதா? இருக்கின்றது. பாகப்பிரிவினை மூலமா அந்த அம்மா சொத்து இருக்கு, அது சொந்த சம்பாதிச்ச சொத்து. அந்த அம்மா விடுதலை கொடுக்கலாம், தானம் கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ரோட்ல போறவங்க கூட தரலாம். அந்த அம்மா உரிமை இருக்கு, முருகனுக்கு தான் செல்லும். ஆனால் சார்லஸுக்கு அந்த சொத்தை இவர்களுக்கு பங்கு பிரித்து கொடுப்பதற்கு, மன்னிப்பும், சார்லஸுக்கு அந்த சொத்து எப்படி வந்தது, இவர்களுக்கு அந்த சொத்தை பங்கிட்டு கொடுப்பதற்கு, பாகப்பிரிவினை செய்வதற்கு உரிமை இருக்கிறது என்று பார்ப்பதற்கு சார்லஸ்க்கு அந்த சொத்து எப்படி வந்தது என்று பார்க்கிறோம். உயில் மூலமாக வந்திருக்கிறது. உயில் யார் எழுதியிருக்கிறது? சார்லஸுடைய தந்தை உயில் எழுதியிருக்கின்றார். இப்ப சார்லஸுடைய தந்தையினுடைய அந்த உயிலை பார்க்கின்றோம். அந்த உயிலை பார்க்கின்ற பொழுது சார்லஸுடைய தந்தை கந்தசாமிக்கு அந்த உயில் எழுதுவதற்கு உரிமை இருக்கிறதா என்பதை பார்க்கின்றோம். பார்க்கின்ற பொழுது ராமசாமி என்பவருக்கு அந்த சொத்து பட்டாபடி பாத்தியப்பட்டது. ராமசாமிக்கு 5 மகன்கள். இந்த 6 பேர் சேர்ந்து பங்கு பிரிச்சுட்டாங்க. அதை கந்தசாமிக்கு 2 ஏக்கர் வந்திருக்கு. அதை கந்தசாமி தன்னுடைய மகன் சார்லஸ்க்கு உயில் எழுதியிருக்கிறார். சரியானது. இப்ப ராமசாமிக்கும் கந்தசாமிக்கும் பாகப்பிரிவினை மூலம் அந்த சொத்தை பங்கு விட்டுக் கொள்வதற்கு உரிமை இருக்கின்றதா என்பதை பார்க்க வேண்டும். இப்ப அதை பார்க்கக்குள்ள அந்த பத்திரத்தை எடுத்து பார்க்கக்குள்ள சொல்லுவாங்க, பட்டாபடி ராமசாமிக்கு பாத்தியப்பட்ட சொத்து, அதை நாங்கள் கூட்டு குடும்பமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எனக்கு ராமசாமி சொல்றாரு, நான் ராமசாமி என் பேர்ல பட்டா அரசாங்கம் கொடுத்தது, நான் என்னுடைய மகன்கள் கந்தசாமி மற்றும் 4 பேரும் கூட்டா சேர்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் 5-6 பேர் சேர்ந்து எங்க சொத்தை, குடும்ப சொத்தை பாகம் பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியானது. இது சட்ட சிக்கல் இல்லாத சொத்து என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதற்கு தான் மூலப்பத்திரத்தை பார்ப்பது. இந்த ஆராய்ச்சிகளை எல்லாம் பத்திரப்பதிவுத்துறை செய்வதற்கு முடியாது. சொத்தினை பெறக்கூடிய, சொத்தினை அனுபவிக்கக்கூடிய, தகவலை கேட்கக்கூடிய நீங்கள் இந்த விவரங்களை வில்லங்க பத்திரம், வில்லங்க சான்றிதழ் மனு செய்து வில்லங்க சான்றிதழ் பெற்று அதில் இருக்கக்கூடிய ஆவணங்களை பெற்று இவற்றை படித்து உணர்ந்து தெளிவு பெற வேண்டும். நீங்களே படித்து தெரிந்து கொள்ளலாம், அல்லது ஒரு சட்ட வல்லுநர் மூலமாக இந்த விவரத்தை தெரிந்து கொள்ளலாம். எது உங்களுக்கு வசதியோ அந்த முறையை பின்பற்றி இந்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். அதை விட்டுவிட்டு வக்கீல் வேலை செய்ய சொல்லி சார் பணியாளருக்கு நீங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் கோரிக்கை வைப்பது தகவல் சட்டத்தில் வழி இல்லாத விஷயமாக இருக்கிறது. இது பொது தகவல் அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருப்பது தமிழகத்தில் வழக்கமான விஷயமாக இருக்கிறது. ஆகவே இந்த மூலப்பத்திரம் என்கின்ற விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பத்திரம் எந்த வருஷம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் 1793 முதல் பத்திரப்பதிவு ஆரம்பித்திருக்கின்றது. 1865இல் சார்பதிவாளர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய சார்பதிவாளர் பத்திரப்பதிவாளர்கள் இந்தியாவில் துவங்கப்பட்டது. 1865 முன்பு திவான் இ அதாலத் என்கின்ற நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் மூலமாக, நீதிமன்றம் மூலமாக 1793 முதல் 1865 வரை நீதிமன்றம் மூலமாக பத்திரப்பதிவு நடைபெற்றிருக்கின்றது. 1893 முன்பு பத்திரப்பதிவு என்பது, ஆவணங்களில் பத்திரப்பதிவு செய்வது என்பது இந்தியாவில் நடைமுறையில் இல்லாத விஷயமாக இருந்திருக்கின்றது. அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தாமிர பட்டயம், செப்பு பட்டயம், ஓலைச்சுவடிகள் இவற்றின் மூலமாக நிலம் தொடர்பான பரிமாற்றங்களை அதிகாரத்தில் இருந்தவர்கள் அரசர்கள், திவான்கள், ஜமீன்கள் போன்றவர்கள் பட்டயங்களை எழுதி கொடுத்து சொத்துக்களை கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் எளிமையாக பார்த்தீர்கள் 1793 இருந்து 1865 வரை நீதிமன்றம் மூலமாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 1865 முதல் இன்று வரை சார்பதிவாளர் அலுவலகம் மூலமாக பத்திரப்பதிவு நடைபெற்றிருக்கின்றது. உங்களுடைய சொத்து தொடர்பான விஷயங்களை பின்னோக்கி செல்கின்ற பொழுது அந்த பத்திரத்தின் நகலை சார்பதிவாளருக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். 1793 முதல் 1865 வரையான நீதிமன்றத்தில் பத்திரப்பதிவு செய்யப்பட்ட விவரங்களை நீதிமன்றத்தில் இந்த ஆவணங்கள் நிரந்தர ஆவணங்களாக பராமரிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட நீதிமன்றத்தில் உள்ள மாவட்ட பதிவறையில் இந்த ஆவணங்கள் இருக்கின்றது. நிரந்தர ஆவணங்களாக இருப்பதால் இவற்றை நகல் பெற்றுக் கொள்வது வாங்கி பார்ப்பது உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. அந்த வகையில் மூலப்பத்திரங்களை பற்றி ஒரு பிரிவோடு உங்கள் சொத்து தொடர்பான மூலப்பத்திரங்கள் பற்றிய விவரங்களை மனுக்கள் மூலமாக, நகல் மனுக்கள் மூலமாக, வில்லங்கச் சான்றிதழ் மூலமாக விவரங்களை தெரிந்து கொண்டு இதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை களைவதற்கு தகவல் நுட்பத்தை பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.